ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான முருகன் கோவிலுக்கு போகலாம், இவ்வளோ பிரச்சனையில இருந்து சரிப்படுறதுக்கு எந்த முருகன் கையை பிடிச்சிக்கலாம். முருகன்னாலே எல்லா இடத்துலையும் நிறைந்தவா, நீக்கமர நிறைந்த இருவனாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கடவுள் எனக்கே எனக்கு இந்த பிரச்சனைக்கு எனக்கு சொல்யூஷன் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார், இந்த இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிடுறாரு அப்படின்னு எனக்கே என் நட்சத்திரத்திற்கு எந்த கோவிலாக இருக்கும்ன்ற மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த முருகன் கோவிலில் போய் வழிபாடு செய்தால் உங்களுடைய எல்லா விதமான இடர்களும் கந்தன் அருளால் கலைந்து போகும் என்பதை பற்றி நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில் இப்பொழுது நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா செவ்வாய் நாகச்சிறந்த ஆளுமையை பொருந்திய சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரக்காரங்கள் அப்படின்னாலே சித்திரைனாலே கொஞ்சம் மோர் தன் ஸ்பெஷல் தான். இல்லை, இந்த பக்கம் கொஞ்சம் கன்னியில, இந்த பக்கம் கொஞ்சம் துலாம்ல, ரெண்டு பக்கமும் அப்படியே ரிங்கா ரிங்கா ரோசஸ் விளையாடக்கூடிய ஒரு நட்சத்திரம். மிருகசீடம் ஒரு மாதிரி அப்படின்னா சித்திரை வேற மாதிரிங்க. பயங்கரமான அறிவாளிகள், பயங்கரமான ஓவியர்கள், பயங்கரமான ஞானக்காரர்கள், பொறுமைசாலிங்க, ஒரு விஷயத்தை நினைச்சதை நினைச்சபடியே முடிக்கணும்னு சொல்லக்கூடிய நிர்வாக திறமை படைத்தவர்கள், ரசிகர்கள், பாடலாளர்கள், நடன கலைஞர்கள், அழகு அழகு சார்ந்த பொருட்களோடு இயங்குபவர்கள், எல்லாவற்றையும் அழகையும் ரசனையும் பார்க்கக்கூடிய ஒரு ஆட்கள் யாரு அப்படின்னா இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் தான். இவ்வளோ பீடிகை தேவையா அப்படின்னா இவ்வளோ பீடிகை இப்போதைக்கு இந்த நட்சத்திரத்துக்கு தேவை. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் போக வேண்டிய கோவில் என்னவாக இருக்கும்? சரி, நான் ஒரு கெஸ் கொடுக்குறேன், கண்டுபிடிக்கிறீங்களான்னு பாருங்க. சரியா? இந்த கோவில் வந்து பார்க்கும்போது மயில் தோகை விரிச்சு ஆடின மாதிரி இருக்குமா இந்த கோவிலை பார்த்தா. கண்டுபிடிச்சிட்டிங்களா? கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஏன்னா முருகன்னு சொன்னா அவனோட கோவிலை பத்தி தெரியாத ஆட்களா இருக்க போறாங்க. ஆனா கண்டிப்பா ஆறுபடை வீடு கிடையாது. சரியா? நான் இன்னொரு க்ளூவும் கொடுத்துட்டேன். ஓகே, மயிலம் மயிலம் அப்படின்ற ஊர்ல இருக்கக்கூடிய இந்த முருகன் கோவில் தான் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய முருகன் கோவில். சிறிய குன்றின் மேல் பெரிய ராஜகோபுரம், பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கும். அதுவும் முருகன் வந்து எப்படி இருப்பான் தெரியுமா? கல்யாண கோலத்துல அப்படியே ஜெகஜோதியா உட்காந்துருப்பான். பார்க்க காண கண்கோடி வேண்டும். சாதாரணமா இருந்தாலே அழகா இருப்பாரு. ஒரு பொண்டாட்டி இருந்தாலே ஐயாவை பிடிக்க முடியாதுல்ல, ரெண்டு பொண்டாட்டியோட கல்யாண கோலத்துல ஜாலியா வந்து காட்சி கொடுக்குற ஒரு இடம் என்ன அப்படின்னா கண்டிப்பா சித்திரை நட்சத்திரம். ஏன்னா நான் சொன்னேன்ல, சித்திரை அப்படின்னாலே கலைகளுக்கு அதிபதி, சித்திரை அப்படின்னாலே எல்லாவற்றையும் ரசனையை பார்ப்பேன், எல்லாமே அழகுபடுத்திப்பாங்க, தன்னை ஒரு பிரசன்டபிளா காட்டிக்கக்கூடிய ஆட்கள். அப்ப முருகன் தன்னை பிரசன்டபிளா காட்டி வரவர்களுக்கெல்லாம் அப்படியே ஞான அருள் புரியக்கூடிய ஒரு இடம் என்ற உண்டு அப்படின்னா அது என்ன அப்படின்னா மயிலம். அந்த கோவில்ல தான் கல்யாண சுந்தரராக காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார் முருகப்பெருமான். மயிலம் எங்க இருக்குன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சொல்றேன், மன அமைதி தரும் மயிலம்னே அது பேருங்க. விழுப்புரம் மாவட்டத்துல மயிலம்ன்ற ஊர்ல இருக்கக்கூடிய இந்த முருகன் கோவில் ரொம்ப ஏகாந்தமா, ரொம்ப அமைதியா, சிறிய குன்றின் மேல் அழகா இருக்கக்கூடிய ஒரு ராஜகோபுரம். பார்க்கவே அப்படியே சொல்ல வேணாம், போய் பாருங்க, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். இந்த இடத்துல பயங்கர சிறப்புங்க.